வாழ்கவே அன்னை சோனியா காந்தி வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. இளம் தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. மல்லிகார்ஜுனா கார்கே வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே.
இப்ப கத்திரி
இளம் தலைவி பிரியங்கா காந்தி வாழ்கவே. பேசிய அண்ணாமலையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அண்ணாமலையை கண்டிக்கின்றோம். நாவை அடக்கு, நாவை அடக்கு. அண்ணாமலையே நாவை அடக்கு, நாவை அடக்கு, நாவை அடக்கு. அண்ணாமலையே நாவை அடக்கு. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அண்ணாமலையே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அண்ணாமலையே மன்னிப்பு கேள். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
அவரை உணர்ந்து வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு,
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
அண்ணாமலையே வாபஸ் வாங்கு.
அண்ணாமலையே வாபஸ் வாங்கு.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அரைவேக்காடு அண்ணாமலையே
அரைவேக்காடு அண்ணாமலையே.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
ஆடு மேய்க்கும் அண்ணாமலையே,
ஆடு மேய்க்கும் அண்ணாமலையே.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை
ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசும் அண்ணாமலையே.
அள்ளி வீசும் அண்ணாமலையே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை
ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசும் அண்ணாமலையே.
அள்ளி வீசும் அண்ணாமலையே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
மன்னிப்பு கேட்கும் வரை விடமாட்டோம்.
மன்னிப்பு கேட்கும் வரை விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
மன்னிப்பு கேட்கும் வரை விடமாட்டோம்.
மன்னிப்பு கேட்கும் வரை விடமாட்டோம்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
மாநில அரசே, மாநில அரசே.
மாநில அரசே, மாநில அரசே.
அவதூறு பேசும் அண்ணாமலையை கைது செய்.
அவதூறு பேசும் அண்ணாமலையை கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
மாநில அரசே, அவதூறு பேசும் அண்ணாமலையை கைது செய்.
கை நீட்டாதண்ணா.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
சேலம் காங்கிரசின் ஆர்ப்பாட்டம்.
சேலம் காங்கிரசின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அண்ணாமலைக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
அண்ணாமலைக்கு எதிரான
அவதூறாக பேசாதே. அரவாக்காடு, அரவாக்காடு. ஓடிப்போ, ஓடிப்போ.
ஓடிப்போ, ஓடிப்போ.
தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ.
தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ.
கேலி செய்யாத, கேலி செய்யாத.
கேலி செய்யாத, கேலி செய்யாத.
தலைவர்களை.
கேலி செய்யாதே. அறவைக்காடு, அறவைக்காடு. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
தமிழ்நாடு பாஜக கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு தவறான, ஒரு பொய்யான பரப்புரையை ரெண்டாயிரத்தி மூணில் அவர் மீது சுமத்தப்பட்ட.